மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று தம்மை வெளிப்படுத்தின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே. மாலை நேரம், கதிரவனின் ஒளி மங்கி மறைந்து கொண்டிருந்தது. பாதை வழியே நடந்து கொண்டிருந்த போதகர் கண்ணில் பட்டது ஒரு சிறு காகித துண்டு. அதை எடுத்து அவர் கண்ணுக்கு அருகில் வைத்து கொண்டு படித்தார். அதில் ஒரு வசனம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபுவின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் என்பது தான் அந்த வசனம். மனசோர்வோடு வீடு நோக்கி நடந்து கொண்டிருந்த அந்த போதகருக்கு அவ்வசனம் புத்துணர்வையும் புது உற்சாகத்தையும் புதுமையான சிந்தனையையும் கொடுத்தது. அடுக்கடுக்காக தமக்கு வந்து கொண்டிருந்த துன்பங்களைக் கண்டு பரிதவிக்கவோ பாரங்களை பகிர்ந்து கொள்ளவோ எவருமே இல்லையா, என் ஆண்டவரும் கூட என்னிடம் பேசாமல் இருக்கின்றாரோ என்று புலம்பிக் கொண்டிருந்த அவருக்கு இந்த வசனம் ஆண்டவர் உற்ற துணை என்பதையும் கைவிடாத மீட்பர் என்பதையும் உயிரோடு இருக்கிறார் என்ற உண்மையையும் உணர்த்தி காட்டியது. அவர் உள்ளத்திலிருந்து பாடல் வரிகள் பீறிட்டு வெளிவந்தன. இவர் யார் தெரியுமா? இவர்தான் போதகர் ஞா சாமுவேல் ஐயர் அவர்கள். என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு என்ன குறையுண்டு நீ சொல் மனமே. கவலைகள் தீர்ப்பார், கண்ணீர் துடைப்பார், கடைசி மட்டும் கைவிடாதிருப்பார். கருத்தாழ மிக்க இப்பாடல் வரிகள் துன்பமும் துக்கமும் சோர்வும் நம்மை சூழ்ந்திடும்போது நமக்கு ஆறுதலும் ஊக்கமும் தந்திடும் அருமருந்தாக காணப்படுகின்றது. இவர் தரங்கம்பாடி, பெங்களூர் ஆகிய இடங்களில் இறையியல் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியவர். பல மாணவர்களுக்கு முறைப்படி தமிழ் கற்பித்தவர். இசையில் ஆர்வம் உடையவர். கவிதைகளும் பாடல்களும் எழுதும் ஆற்றல் பெற்றிருந்தவர். இப்போதகரின் சாகாவரம் பெற்ற குணப்படு பாவி என்ற பாடலும் பிறரை பாவங்களிலிருந்து விலக்கி கிறிஸ்துவண்டை ஈர்ப்பதாக காணப்படுகின்றது. இயேசு கிறிஸ்துவையே தன் வாழ்நாளில் உறுதியாக பற்றி கொண்ட இவர் அழகு தமிழில் ஆண்டவரை புகழ்ந்து பாடிய பாடல்கள் ஏராளம் ஏராளம். திருச்சபைகளில் இப்பாடல்களால் கிறிஸ்துவண்டை வந்தவர்களும் எண்ணற்றவர்கள். ஆண்டவரின் ஐந்து காயங்களே அடியேனின் அடைக்கலம் என்று கூறிய இவர் நெடுங்காலம் வாழ்ந்து மரணத்தை ஆதாயமாக ஏற்றுக்கொண்டார். இவருடைய பிறப்போ இறப்போ உலகத்திற்கு தெரியாமலே மறைந்த காரியம். அன்பரே, பிறர் வாழ்வுக்கு உயிர் கொடுப்பதாக உமது வாழ்க்கை அமைகிறதா?
இயேசுவே, செங்கரும்பே, உன்னை எத்தனை நாவினால் இத்தினம் போற்றுவேன் என்று ஞா சாமுவேல் போதகர் அவர்கள் வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல கூறிய வார்த்தைகள். ஆண்டவரே, நீ செய்த நன்மைகளை அனுதினமும் நினைத்து என்றும் உம்மை போற்றுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.